ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh சேனலில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கோவில் நங்கநல்லூரில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் நங்கநல்லூரில் நான்காவது மெயின் ரோடில் அமைஞ்சிருக்கு. பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த கோவில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கொண்டது. இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் காலையில் ஆறரைலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்குது. மாலையில் நாலரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இருக்குது. சிறிய கீற்று கொட்டகையாக இருந்த இந்த கோவில் இன்று இவ்வளவு பெரிய ராஜகோபுரத்துடன் வளர்ச்சி அடைந்ததற்கு காரணம் இங்குள்ள சிவபெருமானுடைய அருளாற்றல் தான். இக்கோவில் ஆகம விதிப்படி ஐந்து நிலை ராஜகோபுரம், துவஜஸ்தம்பம், நந்தி மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறைன்னு அமைய பெற்றிருக்கு. மகா மண்டபத்தில் பால விநாயகரும் பால சுப்பிரமணியரும் அருள் பாலிக்கிறாங்க. கருவறையில் இறைவன் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இறைவி அர்த்தநாரீஸ்வரி மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இது நந்தி மண்டபம். இக்கோவிலின் ஸ்தல விருட்சம் சிவபெருமானுக்கு உகந்த வில்வ விருட்சம். கோயிலில் கருவறைக்கு பின்புறம் மண்டபம் அமைத்து அதில் பிரம்மாண்டமாய் அஷ்டபுஜ சாந்தி துர்க்கை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இக்கோயிலின் சிறப்புகளையும் ஸ்தல வரலாற்றையும் அறியலாம். இங்கு அர்த்தநாரீஸ்வரர் லிங்க திருமேனியாக இருந்தாலும் அவருக்கு பின்புறம் அர்த்தநாரீஸ்வரர் உருவம் அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் அர்த்தநாரீஸ்வரி அழகிய சிறிய திருவடிவத்துடன் காட்சியளிக்கிறாள். கருவறையை சுற்றி கோஷ்ட தெய்வங்களான நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு துர்க்கை, லிங்கோத்பவர் ஆகிய சன்னதியும் அமைந்துள்ளது. பஞ்சலோக திருமேனியில் அன்னை சிவகாமியுடன் நடராஜ பெருமான் காட்சியளிக்கிறார். சிவனடியார்களான அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒரே சன்னதியில் தனித்தனி விக்கிரகங்களாக காட்சியளிக்கிறார்கள். ஆதிசங்கரருக்கு தனி சன்னதியும் நவகிரகங்களும் அமையப்பெற்றுள்ளது. இந்த கோவில் உருவாக முக்கிய காரணமாக இருந்தவர் மகா சுவாமிகள் காஞ்சி முனிவர் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் காஞ்சி மகா சுவாமிகள் புனித யாத்திரை மேற்கொண்டு சென்னை நங்கநல்லூரில் தன் பரிவாரங்களுடன் முகாமிட்டிருந்தார். அப்போது அங்கே அருகேயுள்ள ஒரு குளக்கரைக்கு சென்று தனது நித்தியானுஷ்டங்களை செய்வதற்காக நீராட வந்தார். அப்போது அங்கு வந்த ஒரு சலவை தொழிலாளி அங்கு கவிழ்ந்து கிடந்த ஒரு சிவலிங்கத்தை துணி துவைக்கும் கல்லாக பயன்படுத்தி வருவதைக் கண்டு மிகவும் மனம் வருந்தினார். உடனே தன் பரிவாரங்களை அழைத்து அந்த சிவலிங்கத்தை எடுத்து அங்குள்ள குளக்கரையின் அருகில் பிரதிஷ்டை செய்யுமாறு அருளினார். அப்போது அந்த சிவலிங்கம் மிகவும் பழமை வாய்ந்த சிவலிங்கம் என்றும் பல ஆண்டுகள் பூஜித்த சிவலிங்கம் என்றும் அருளினார். பல மன்னர்களின் படையெடுப்புகளால் இவ்வாறு கோவில்களும் சிலைகளும் காணாமல் போய் கைவிடப்பட்டு விட்டன என்று அருளினார். பின்பு சிவபெருமானுக்கு ஒரு கீற்று கொட்டகை போட்டு அதில் சிவபெருமானை எழுந்தருள செய்து அவருக்கு நித்திய பூஜை செய்யுமாறு அருளினார். இறைவனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரையும் சூட்டினார்.
மக்களின் பக்தியாலும் தொடர் பூஜையாலும் சிவபெருமானின் அருளாற்றலாலும் இக்கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இறைவனின் பேராற்றலாலும் மக்களின் பக்தியாலும் முயற்சியாலும் மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு காஞ்சி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அர்த்தநாரீஸ்வரர் தன்னுடைய பேராற்றலினால் தன்னுடைய பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை வழங்கி அருள் பாலிக்கிறார். அவருடைய கருவறைக்கு பின்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சுமார் ஆறரை அடி உயரமுள்ள அஷ்டபுஜ சாந்தி துர்க்கை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. சாந்தி துர்க்கை என்ற திருநாமத்துக்கு ஏற்ப கருணை பொங்கும் தேவியின் திருமுகம் தரிசனம் காண காத்து நிற்கும் பக்தர்கள் ஏராளம். அஷ்டபுஜ துர்க்கையின் இரு கைகளில் விஷ்ணு பகவானின் சங்கும் சக்கரமும் உள்ளது. அம்பாளுக்குரிய அனைத்து திருநாட்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பாளுக்கு உகந்த அபிராமி அந்தாதி, லலிதா சஹஸ்ரநாமம் போன்ற ஸ்லோகங்களை பக்தர்கள் ஒன்றிணைந்து பாராயணம் செய்து வருகின்றனர். சில கோவில்களில் மட்டுமே அஷ்டபுஜ துர்க்கையின் சிலையை நாம் காணலாம். அவற்றுள் ஒன்று நங்கநல்லூரில் அமைந்திருக்கும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில். இங்கு அம்பாளின் சாந்தம் ததும்பும் முகமும் பிரம்மாண்ட உருவமும் அழகான அலங்காரமும் மீண்டும் மீண்டும் அம்மனை பார்க்க தூண்டுகிறது. சிவபெருமானின் ஆலயத்தில் துர்க்கைக்கு தனியாக ஒரு மண்டபத்தில் சன்னதி அமைக்கப்பெற்ற ஒரு தனித்துவமான கோவில் என்று இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை நாம் சொல்லலாம். இந்த கோயில் மக்களாலும் நிர்வாகத்தினராலும் நன்றாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. பல மன்னர்களின் படையெடுப்பினால் காலப்போக்கால் அழிந்து போன பல கோவில்களையும் சிலைகளையும் நம்முடைய காஞ்சி மகா சுவாமிகள் நித்திய பூஜைக்குரியதாக்கி மக்களுக்கு தந்தருளியிருக்கிறார். நங்கநல்லூரில் பிரசித்தி பெற்ற பல கோவில்களான ஆஞ்சநேயர் கோவில், ராகவேந்திரர் மடம், கருமாரியம்மன் கோவில், ராஜராஜேஸ்வரி கோவில், குருவாயூரப்பன் கோவில், ஐயப்பன் கோவில், லக்ஷ்மி நரசிம்மர் கோவில், இப்படி பல கோவில்கள் நங்கநல்லூரில் அமைந்துள்ளது. அவற்றை போன்று இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலும் இங்குள்ள துர்க்கையும் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். கோவில் பயணங்கள் மேற்கொள்பவர்கள் நங்கநல்லூருக்கு வந்து இங்குள்ள அர்த்தநாரீஸ்வரரையும் துர்க்கையையும் தரிசித்து நங்கநல்லூரை சுற்றி அமைந்துள்ள மற்ற பிற கோவிலையும் தரிசித்து இறைவனின் அருளை பெறலாம். விசேஷ நாட்களை விட சாதாரண நாட்களில் சென்று தரிசிக்கும் பொழுது இறைவனையும் இறைவியையும் வெகு நேரம் அருகிலிருந்து தரிசிக்கும் வாய்ப்பை பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா விலாக்ஸும் எல்லா கோவில் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.